அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆதிகுரு போகநாதர் சீடர்களுக்கு கூறும் அறிவுரையை கேட்போம். படிகையாய் வேதாந்தி பதத்தை நித்தம் பாங்காக கைப்பிடித்தோன் சித்தனாவான். வேதாந்தியுடைய பதத்தை, வேதாந்தி எந்த பதத்தில் நிற்கின்றானோ அந்த பதத்தை பக்குவமாக அந்த பதத்தில் நிற்பவர்கள் சித்தனாவார்கள் அப்படின்னு சொல்றாரு. வேதாந்தியோட பதம் என்ன? அவர் எந்த பதத்தில் நிற்பாங்க? வேதாந்திகள் யாமே எங்குமாம் பிரம்மம்னு நிற்பாங்க. ஸோ அந்த பதத்தில் இருக்க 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 சித்தனாகக்கூடிய வழிவகைகள் உண்டாகும்னு போகர் சொல்றாரு. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, யார் ரசவாதி, யார் வாதி, வாதம் செய்பவன் ரசவாதி, யார் யோகி, யார் ஞானி, யார் குரு, யார் பிறவியை அறுத்தவன், பிறவி அற்று போனவன் யார், இதை வந்து கேட்டகரைஸ் பண்ணி அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறாரு போகர். ஆச்சென்ற உப்பறிந்து கொண்டோன் வாதி. உப்பு கட்ட தெரியாதவன் துப்பு கெட்டவன் சொல்லுவாங்க. இந்த சித்த மார்க்கத்தில் பாரு, விட்டகுரு தொட்டகுரு இருந்தால் பதினாறு வயசுல சில பேர் உப்பு கட்டுவான், பதினெட்டு வயசுல கட்டுவான், சில பேர் நாற்பது வயசுல கட்டுவான், ஐம்பது வயசுல கட்டுவான். உப்பு கட்ட தெரியணும். உப்பு கட்டினா என்ன ஆகும்? நம்ம உடம்புல இருக்க உப்பு கட்டும். உடம்புல இருக்க உப்பு கட்டுப்பட்டால் சித்து உண்டாகும். இது ஒரு சித்து மார்க்கத்தில், இது வந்து வாதத்தில் ஒரு பேசிக் ஸ்டெப் இது. அப்போ சொல்றாரு, ஆச்சென்ற உப்பறிந்து கொண்டோன் வாதி. உப்பு என்றால் ஆதி. எப்படி வந்து மூணு இருக்குதோ ட்ரினிட்டி, அதே போல் உப்பு சக்தி சிவம். அந்த உப்பு தான் ஆதி. அதை கட்டத் தெரிந்தவன் அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாதி, ரசவாதி. அடுத்தது ஆங்கார ஐம்புலனை அறுத்தோன் யோகி. ஐம்புலன்களை டோட்டலாக புலன்கள் வேலை செய்யாத அளவுக்கு டோட்டலாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறான்ல, அறுத்துட்டான். புலன்கள் அவன் கண்ட்ரோல் இல்லாமல் ஒன்று பண்ண அறுத்துட்டான், டோட்டலாகவே தூக்கிட்டான். ஐம்புலன்களை கட்டறுத்தவன், ஐம்புலனை அறுத்தோன், டோட்டலாகவே புலன்களுடைய விஷயத்தை கட் பண்ணிட்டு முழுக்க முழுக்க ஒன் வே டிராஃபிக் மாதிரி பரத்தை நோக்கி திருப்பினவன் யோகி. நீ சென்ற ஆறுதலம் உருவி ஏறி நிராதாரம் ஆரையுந்தான் அறிந்தோன் ஞானி. கீழ் ஆதாரம், மேல ஆறு ஆதாரம், உடலுக்கு என்று ஆறு ஆதாரங்கள், மேல்நிலை ஆதாரங்கள் ஆறு. அப்போ உடலுக்குன்னு ஆறு ஆதாரம் இருக்கு. பட் இதெல்லாம் யோகம். பட் அதுக்கு மேலே தலையிலேயே ஆறு ஆதாரம் இருக்கு. தலை தலைக்கு மேலே ஆறு ஆதாரம், நிராதாரம். இந்த வஸ்துவிலே ஆறு ஆதாரம் இருக்கு. ஸோ அப்போ நிராதாரம் ஆறையும் தான் அறிந்தோன் ஞானி, அவன் ஞானி. வஸ்துவில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை அறிந்தவன் ஞானி. கூச்சென்ற குலபதத்தில் அமுதிவாரி கொள்கையே வாழித்தோன் குருவும் ஆகும்.
கூச்சென்றனா அங்கே அது ஒரு அங்கே கேட்கக்கூடிய மௌனத்தின் ஓசை. குலபதம், குல குண்டலினி, அமுதத்தை தருவிக்கின்ற குல குண்டலினி தாய் முழுமையடைந்த பிறகு, யோகத்தில் முழுமை நிலையை எய்திய பிறகு குண்டலினி தாய் அமுதத்தை சொரிவாள். அந்த அமுத பதத்திலேயே, அந்த அமுதத்திலேயே மூழ்கி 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 ஆனந்தத்தில் அப்படியே இருந்துக்கிட்டு குலபதத்தில் அமுதி வாரி, வாரினா அப்படியே கடல் அலை போல அலாலேயே அலாலேயே அடிச்சு தரும். அதிலேயே இருக்கக்கூடியவன், அதில் இருந்துக்கிட்டு அந்த அருளாற்றலை அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருப்பவன், எந்நேரமும் அருளில் ஊறிக்கொண்டு அருளாற்றலை அனைவருக்கும் வழங்கி கொண்டே இருப்பவன் குருவும் ஆகும். அவனே குரு. தீ சென்ற இடம் கண்டு, தீ சென்ற இடம் கண்டு சிகார தீயை சேர்ந்திட்டோன் பிறவியை வேறு அறுத்தோன் தானே. சிகாரம் என்ற தீ, ஆதி தீ, எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஜோதி பிழம்பு எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அந்த தீயை, சிகார தீயை, சிகார வன்னியை கண்டு கொண்டு அதிலேயே இருப்பவன் தான் பிறவியை வேறறுத்தவன். இதுதான் போகர் குறிப்பிடுகிற விளக்கங்கள். இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.